ஆ சொல்லுங்க.
ஆ பிரதர் வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம் பிரதர், நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன் பிரதர். அந்த இது அந்த மீண்டெழும் பாண்டியர் வரலாறு புக்கு கிடைக்கும்னு சொல்லி இந்த கமெண்ட் பண்ணியிருந்தீங்க நம்பரில் யூடியூப்பில்.
ஆமா ஆமா தம்பி. நீங்க தம்பி?
எனக்கு தென்காசிண்ணே.
தென்காசி. பேரு?
என் பேர் கார்த்திக்.
சரி சரி, சொல்லுங்க.
அதான் அந்த புக்கு இருந்துச்சுன்னா கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
சொல்றேன் தம்பி, சொல்றேன். உங்களுக்கு புக்கு உங்களுக்கு எல்லாத்துக்குமே கிடைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்றேன். அவசரப்படாதீங்க. எதுக்கு இவ்வளவு அவசரம் காட்டுறீங்க?
சரி. இல்லைண்ணே அவசரம் இல்லை, நீங்கள் கிடைக்கும்னு சொல்ல போயிடாமல் இருந்தீங்க. நானும் நான் நிறைய இடத்துல நம்ம ஏரியாக்கள் விசாரிச்சேன் பார்த்துக்கோங்க. நம்ம தேவேந்திர வேளாளர் சமுதாய பசங்ககிட்டே நிறைய பேர்கிட்ட நான் கேட்டேன் பார்த்துக்கோங்க.
எல்லா பக்கம். ம் சரி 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 சரி.
அவங்க தாரம் தாரம்னாங்க. ஒன்றும் இவன்ட நானும் சரி நீங்கள் புக்கு விலைக்கு காசு கொடுக்குற மாதிரி இருந்தாலும் பிரச்சனை இல்லை சொல்லுங்கள், நான் போட்டு விட்ருந்தேன் தாங்க அப்படின்னு.
சுத்தமா தம்பி வாங்கினேன். மிரட்டி வாங்கினா நல்லா இருக்காது. சந்தோஷம் தம்பி. மிரட்டி கேட்டீங்கன்னா என்ன பண்ண முடியும்?
இப்போ உங்கள்கிட்ட மிரட்டுமோ நாங்கள்?
இல்ல பேச்சுக்கு சொன்னேன் நான். இப்போ நான் அப்படி சொன்னேன்.
சார் சார் மிரட்டுன ஒரு புக்கு இருக்கு, அந்த புக்கு கேட்கணும். மிரட்டின எப்படின்னா யார் யாருமே மிரட்ட முடியும் எப்படின்னா?
சரி சரி, ரொம்ப ஆர்வமா இருக்கிறீங்க.
சார் சார் அந்த புக்கு படிக்கணும் தானே. இது வரைக்கும் எல்லா புக்கையுமே ஓரளவு படிச்சிருக்கோம். அந்த புக்கிலும் என்ன இருக்குங்கிறது தெரியணும்ல.
அப்படியா அப்படியா? சரி, புக்கு படிக்கிறதுங்கிறது வந்து பரவாயில்ல. புக்கு படிக்கிற அளவுக்கு இருக்கும்போது பரவாயில்ல, நல்ல விஷயமா. நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் தம்பி உண்மையிலுமே.
சரி சரி சரி. இப்போ புக்கு உங்கள்கிட்ட இருக்குல்லண்ணே?
எங்கிட்ட இருக்கான்னு கேட்காதீங்க. எங்கிட்ட புக்கு நிறையா இருக்கு.
என்ன இங்கே இல்லை உங்கள்கிட்ட புக்கு இருக்குண்ணே, அந்த புக்கு இருக்கா? அவங்க நம்ம செந்தில்மலர் எழுதின புக்கு இருக்கானே?
செந்தில் மன்ன மல்லர் அண்ணன் புக்கு கிடைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்றேன், கவலைப்படாதீங்க. எல்லா பதிப்பகத்திலும் கிடைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்றேன். புக் ஸ்டோர்ல போடுறேன், எல்லாமே பண்ணுவோம்.
சரிண்ணே சரிண்ணே, கண்டிப்பாக கண்டிப்பாண்ணே.
என்ன அவசரம் இப்போ நம்மளுக்கு? இப்போ அதான் அவசரமா? அந்த புக்கு படிச்சா
சரி, இருந்தாலும் ஏன்னா அண்ணே அந்த செந்தில் மலர் அண்ணன் புக்கு விட்டு கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் ஆச்சு. அந்த புக்கு இது பண்ணணும் இது பண்ணணும் தான் எனக்கு கொஞ்சம்
பேசி அதை ஒரு பிரச்சனையாக்கி விவாதம் பண்ணி நிற்கு தம்பி. புக்கு கிடைச்சா ஆ
பிரச்சனை. ஏன்னா இதுல என்னென்ன பிரச்சனை இருக்கு? பிரச்சனை ஒன்றும் இல்லைண்ணே. ஏன்னா அதாவது இப்போ ஒரு படைப்பாளியோட ஒரு படைப்பாளியோட நோக்கம் என்ன?
அதுல
அது வந்து எல்லாருக்குமே தெரியணும் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்லுங்க.
ரைட்டு தான். இப்போ நம்ம மூடி மறைச்சு வந்து பேசி வந்து இது பண்ணக்கூடாது. சரி, அதுல சில இப்ப நம்ம சொல்றோம் அப்படிங்கிறது தானே.
சரி
இப்போ இப்ப நாங்க இப்படி சொல்றோம், நீங்க இப்ப எப்படி சொல்றீங்க இப்ப அப்படிங்கிறது தானே இப்ப கதை. அதானே கதை.
ஏன்னா அதாவது இப்போ நான் சொல்லிருக்காங்க, இப்போ நீங்கள் வந்து யூடியூப்ல நான் சொல்லிக்கிறேங்களேன், இப்போ யூடியூப்ல வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க.
ஆ ஆமா
அப்போ வந்து அந்த கமாண்டை பார்க்குற ம என்ன எல்லாரும் என்ன நினைப்பாங்க, அப்போ இவங்ககிட்ட புக்கு இருக்கலாம், இவங்க ஏன் போய் கேட்காம அந்த வீடியோக்கெல்லாம் போடுறாங்க வச்சாங்கிற மாதிரி ஒரு ஒரு விஷயம் வரும்ல சொல்லுங்க.
ஆமா ஆமா ஆமா. அப்புறம் புக்கு நம்ம வெளியீட்டு விழாவிலேயே பேசி அது தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம் தகவலை.
ஆ ஆ ஆ ஆ அதான் கேட்கேன்.
இப்போ தடை தடையை போட்டாங்க, மீண்டும் ரிலீஸ் பண்ணாங்க, புக்கு வெளியீட்டு விழாவில் இவர் இந்த மாதிரி பேசினார் அப்படிங்கிற தகவல்
அதை தான் நான் கேட்கேன். அந்த தடை போடுற அளவுக்கு அந்த புக்கில் என்ன இருக்கும், நம்மளும் கொஞ்சம் படுத்துக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி உங்கள்கிட்ட கேட்கணும்.
அப்படிங்கிறத அப்ப அதெல்லாம் இல்லாம ஒரு விஷயம் இல்லாம வெளியே வராது இல்லையா? ஒரு தகவல் இல்லாம வெளியே போக முடியாது இல்லையா?
சரி சரி சரி.
ஆமா, அதனால நம்ம கிடைக்கிற ஏற்பாடு பண்றேன், கவலைப்படாது, ரொம்ப அவசரப்படாதீங்க. உங்க உங்க ஆர்வத்தை நான் பாராட்டுறேன். புக்கு நான் கிடைக்க எல்லா பதிப்பும் நீங்க போனோம்னா வாங்குற மாதிரி பண்ணிடலாம் விடுங்க.
ஆ சரி,
சீப் அண்ட் பெஸ்ட் சீப் எடிஷன் போடலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
எடிஷன் போட்டு எல்லா பக்கமும் கொடுக்கலாம்.
சரிண்ணே
ஆ சரிங்க தம்பி, சரிங்க தம்பி.
சரிண்ணே சரிண்ணே சரிண்ணே. ஆ சரிண்ணே. ஒரு ஒரு வாரத்தில் ஏற்பாடு பண்ணாலும் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுறீங்க புக்கு கிடத்தோன்னே.
கண்டிப்பாக ஒரு வாரத்தில் ஏற்பாடு பண்ணலாம் தம்பி.
சரிண்ணே சார். ஏன்னா அவங்களோட நோக்கம் அவங்களோட நோக்கம்னு ஒன்று இருக்கலாம். எல்லாருக்கும் போய் சேரணுங்கிறதான புக்கு எழுதுனதோடது.
ஆமாம், பப்ளிஷ் பண்ணுறது அதுதானே. எல்லாரும் படிக்கணும், எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கணும், அறிவுபூர்வமான விஷயங்கள் பேசணும், எடுக்கணும், அதன் மூலமாக விவாதம் கேட்டால் பதில் சொல்லணும் அப்படிங்கிறதானே அந்த புக்கு விமர்சனம்.
சரி சரி.
இப்போ ஒரு படத்துக்கே பல விமர்சனங்கள் வருது இப்போல்லாம், புக்குக்கு பல விமர்சனங்கள் வரத்தான் செய்யும்.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
இல்லைண்ணே, விமர்சனம் இப்போ படம்னு இருக்குன்னா நம்ம பார்த்துருவோம், விமர்சனம் வரும்.
ஆ சரி சரி, அதான் அதான்
இது புக்கே வந்து படிக்கவே இல்லைல, அது அதுக்கு முன்னாடி அதுக்கு தடை போட்டாங்க வச்சாங்க அப்படிங்கிறது என்ன காரணம்னு தெரியல, அதனால கேட்டேன்.
போட்டு அப்புறம் இப்போ தடை ரிலீஸ் பண்ணி புக்கு வெளியிட்டு அது பேசுவோம். அது இப்போ புக்கு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிவிட்டு மறுபடியும் உங்களுக்கு நான் பேசுகிறேன், பேசுவோம் சரியா?
ஆ சரிண்ணே சரி.
ம் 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 சரி.
ரைட்.